ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இங்கே பாருங்கள், முன்னாடிலாம் வந்து மயில்லாம் எங்கே பார்க்கலான்னா ஜூ இந்த மாதிரி உள்ள இடத்துல தான் மயில்லாம் நாங்கள் பார்க்க போவோம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வயலுக்கு வயல் மயில் தான் நிற்கிது. ஒரு ஐம்பது உருப்படி நிற்கிது. எப்படி தான் பெருகுச்சு என்ன தான் அந்த ஃபுல்லாக அந்த விவசாயத்தை ஃபுல்லாக மா நாசம் பண்ணுறது ஃபுல்லாக அந்த மயில் தான் நாசம் பண்ணிகிட்ருக்கு. எங்கள் சைடு கொத்தி கொத்தி வச்சு மிதித்து நாசம் பண்ணிடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல இந்த மயிலுக்கு. ம ரெண்டு நாள் பேஞ்ச மழையில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கொல்லைக்காடெல்லாம் வந்து தண்ணி ஆயிடுச்சு, மூழ்கிடுச்சு. எங்கள் ஊர் கூமாப்பட்டி மாதிரி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மழை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு தண்ணி. வயல் ஃபுல்லாக வயக்காடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியால் மூழ்கிடுச்சு எல்லாமே. இப்போ இந்த நடவு மூழ்குச்சுன்னா ஒன்றும் பரவாயில்ல, அது வந்து விளைஞ்சி வந்துடும். ஆனால் அந்த கல்லெல்லாம் மூழ்கிச்சுன்னா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அழுகிடும். நான் போட்ட சமயத்தில் அப்படி தான் பார்த்திங்கன்னா கடல கொல்லெல்லாம் மூழ்கி முன்னாடியே க பழி பயிர் வந்து அழுகிடுச்சு. இப்போ விளையிற சமயத்தில் இப்படி பண்ணிடுச்சு. இந்த ப இந்த பயிரெலாம் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஆகிடும் ஒரு மாதிரி. இன்னும் வந்து பயிர் வைக்க ஆரம்பிக்கல. இன்னும் ரெண்டு நாள் சேர்ந்து மழை பெஞ்சதுன்னா வச்சுக்க ஜோலி முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கலாம். இந்த மருந்து அடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்தோம் பார்த்தீங்களா, அந்த கொல்லை தான் இது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். தண்ணியில் ஃபுல்லாக மூழ்கி நிற்கிது, எல்லாமே மூழ்கிடுச்சு. எது கடல எது தண்ணி, இது ஏரியா அப்படிங்கிற அளவுக்கு கடல கொல்லையில் தண்ணி இருக்கா, இல்லை தண்ணியில் கடல கொல்லையில் நம்ம த ஏரியில் கொண்டாந்து விட்ருக்கோமா என்னங்கிற இதுலேயே இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள். எங்கள் ஊர் கூமாப்பட்டி மாதிரி ஆயிடுச்சு இது. கீழே கால் வைக்க முடியல, அந்தளவுக்கு கொத கொத கொதன்னு ஒரே ஈரமாக இருக்குது. தண்ணி ஓடுது. இந்த பக்கத்தில் திறந்து விட்டா அந்த வயலுக்கு, அந்த வயலில் திறந்து விட்டா அந்தாண்ட பக்கம், அப்படி ஃபுல்லாக திறந்து விட்டு இங்கே திறந்து விட்டா இங்கே தான் வரும், இங்கே திறந்து விட்டா அங்கே தான் போகும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. எங்கேயுமே உடச்சி விட முடியல தண்ணிலாம் எல்லா பக்கமும். ஏன்னா இதெல்லாம் வயக்காடு பள்ளம்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அங்கெல்லாம் வந்து நடவு தான் நடலாம், வேறு எதுவுமே பண்ண முடியாது. இன்னும் ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம சோலி முடிஞ்சிருங்கிற கதையே ஆகிடும். இதெல்லாம் வந்து மழை பெஞ்சு பயிர் அழுகுனதுனால இதெல்லாம் பார்த்திங்கன்னா முளைக்கவே இல்லை. இது பார்த்திங்கன்னா பூஞ்செடி. இது வந்து ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைக்கு இப்போ வந்து இது ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வச்சாதான் அப்போ பூக்குங்கிறதுனால இது வந்து பக்கத்து வீட்டில் வச்சுருக்காங்க. கரெக்டாக ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைனா இதே மாதிரி எங்கள் ஊரில் யாராவது ஒரு பத்து பேர் கிட்டத்தட்ட பூ வச்சுருவாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா வெறும் ஒலையாக நிற்கிது. மோடுங்கிறதுனால இதில் கொஞ்சம் தண்ணி இல்லை, ஆனால் ஒலை பயங்கர ஒலை, கால் வைக்க முடியாத அளவுக்கு ஒலையாக இருக்குது. எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு பில்லு கூட இல்லாமல் எப்படி அழகாக களை வெட்டி வச்சுருக்காங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வயல். மறுபடியும் வயல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. நல்லா பயிரும் வந்துருச்சு. ஆனால் அந்தளவுக்கு இப்பயும் தண்ணி நின்னா என்ன ஆகும் இந்த பயிரெலாம்? இந்த வருஷம் கடல பிடுங்க விடுமா, இப்படி என்ன பண்ணுமேன்னு தெரியலையே. மானம் வேற. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏரிலாம் இல்லை, இதுவும் வந்து ஒரு இடம்தான். அந்த இடத்துல இன்னும் பயிர் வைக்கல, எதுவுமே இல்லாதனால அப்படி கிடக்கு. நல்லா ஏரி மாதிரி கிடக்கு. தண்ணி நிற்கிது கொத்த கொத்த கொத்தன்னு நல்லா என் காலெலாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது இதுலலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பக்கத்து வயல்லாம் சொல்லவே தேவையில்ல. இப்போ போட்டு ஒரு மாதம்தான் ஆகுது. வாய்க்கா வரப்பு எல்லாத்துலேயும் தண்ணி ஓடுது. ஒரு என்ன ஒரு ரெண்டு நாள் மழைக்கே இப்படியா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வாய்க்கால்லாம் அப்படி நிற்கிது தண்ணி. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு இந்த பாத்திலெல்லாம் எப்படி நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதா? இதெல்லாம் வந்து தண்ணியில் தான் கொல்லை இருக்குது, கொல்லையில் தான் தண்ணி இருக்காங்கிற எண்ணம் இருக்குது. ஃபுல்லாக மூழ்கிடுச்சு தண்ணியில். இந்தாண்ட பாருங்கள், இதில் உடச்சி விட்டா அதில் தான் வரும், அதில் உடச்சி விட்டா இதில் தான் ஓடும். அந்த வாய்க்காலுக்கும் வரப்புக்கும் சமமாக தண்ணி இருக்குது. இந்தாண்ட பக்கம் தண்ணி இந்தாண்ட போகாத அளவும், இந்தாண்ட பக்கம் தண்ணி இதுலேயும் போகாத அளவுக்கும் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கேயும் உடச்சிட்டு ஓட முடியல, அந்த அளவுக்கு செம்ம மழை. பரவாயில்ல, எப்போ மழை பெய்யணுமோ அப்போ பெய்ய மாட்டேங்குது, எப்போ காயணுமோ அப்போ காய மாட்டேங்குது ம த மழை. விவசாயம் பண்ணலாமா வேணாமாங்கிற எண்ணத்துலேயே தான் இருக்குது. பிடுங்கி வெளியே எடுத்துகிட்டு வந்துடுவோமா கடலைய, இல்லை இப்படியே தண்ணியோடு போயிடுமா அப்படிங்கிற எண்ணமும் தெரியல. எங்கள் ஊர் கூமாப்பட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்கள் ஊர்லேயும் இவ்வளோ மழையா? மழை பெஞ்சால் என்ன பண்ணுவீங்க விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், வாய்க்கால்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. எங்கேயுமே உடச்சிட்டு ஓட உடச்சிட்டு போக முடியாத அளவுக்கு தண்ணி நிற்கிது நம்ம கொல்லையில். அப்படியே அழகாக அந்த தண்ணிலாம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அந்த மோட்டில் மோட்டில் மட்டும்தான் தண்ணி இல்லாத மாதிரி பள்ளம்லாம் ஃபுல்லாக தண்ணியாக தான் நிற்கிது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.